நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் கொடுத்த நல்ல நாளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்தலாம். இந்த நாளில் கூட நம்ம எல்லாரும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாரும் எடுத்துக்கோங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம். ஓகே, அதுல ஒரு சில வசனங்களை நான் சொல்றேன், நீங்க எனக்கு தொடர்ந்து வாசிச்சு காமிக்கும்படி கேட்கிறேன். மத்தேயு 10ல முதலாம் வசனம் வாசிங்கக்கா. முதலாம் வசனம்.
அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து, அசுத்த ஆவிகளைத் துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஆமென். அதே மாதிரி 7வது வசனம் வாசிங்கக்கா. 7வது வசனம்.
போகையில் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள்.
ஓகே, 16வது வசனம் வாசிங்கக்கா.
ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள்.
ஆமென். 20வது வசனம் வாசிங்கக்கா. 20.
பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர்.
ஆமென். 22 வாசிங்க.
என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே இரட்சிக்கப்படுவான்.
27க்கா.
நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறதை நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள். காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள்.
31.
ஆதலால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளைப் பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள்.
ஆமென். அதுக்கப்புறம் கடைசியில 37, 38 வாசிங்கக்கா. தகப்பனையாவது.
தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. ஆமென்.
ஆமென். இப்ப இந்த நீங்க 10ஆம் அதிகாரம் வந்து இன்னைக்கு நம்ம கொஞ்சம் தியானிக்கலாம். செய்தியாட்டம் இருக்கிறத விட நம்ம ஒரு சில காரியத்தை வந்து இதுல நம்ம வந்து பார்க்க போறோம். இப்ப இந்த மத்தேயு 10ல பாத்தீங்க அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து தம்முடைய 12 சீஷர்களை வந்து அழைப்பாரு. அழைத்து வந்து அவர்களை வந்து ஊழியத்திற்கு அனுப்புறதுக்குரிய ஒரு பக்குவத்தின் நிலைன்னு நம்ம சொல்லலாம், இல்ல ஒரு ஆயத்தப்படுத்துவார் இந்த அதிகாரத்துல. இதுல நம்ம வாசிச்சு இப்ப நான் சொன்ன வசனங்கள் எல்லாம் நீங்க குறிப்பிடப்பட்டு வச்சு பாத்தீங்க அப்படின்னா அழகா, அதாவது எதற்கு அனுப்புறாரு அவங்கள, அவங்க என்ன செய்யணும், அவங்க எப்படியாக கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நீங்க வந்து யோவான்ல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நிலையை புரியும். இப்ப வந்து நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை முதல் முதல் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு புறஜாதியாக இருந்திருப்போம். அதுக்கப்புறம் இன்னும் அதிகமாய் ஆழமா அவருக்குள்ள வர வர நம்ம ஒரு விசுவாசியாய் மாறுவோம். ஏன்னா தேவனை நம்ம முற்றிலுமாய் நம்புவோம், எனக்காக அவர் எல்லாத்தையும் செய்யறாருன்னு. இந்த விசுவாச நிலை அடுத்து தாண்டி வந்து ஒரு சீஷத்துவ நிலைக்கு வரணும். ஒரு சீஷனா, ஏன்னா தேவன் வந்து நம்ம எதற்கு அழைத்திருக்கிறார்? நான் அடிக்கடி சொல்றது போல 5 விதமான ஊழியம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து பரலோகம் அங்கீகரித்தால் ஒழிய நம்மளால அதை செய்ய முடியாது. ஆனா 5 விதமான ஊழியம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி வெளிப்படுத்தின விசேஷம் 1:3 படி, வெளிப்படுத்தின விசேஷம் 1:3 என்ன சொல்லுது? இல்ல ஆமா 1:6 படி 6 என்ன சொல்லுது? நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். சோ புதிய ஏற்பாட்டின்படி தேவன் என்னை எப்படி அழைச்சிருக்கிறார் அப்படின்னா, நான் ராஜாவாகவும் ஆசாரியனாகவும் இருக்கிறேன். இந்த ராஜாவாகவும் ஆசாரியனாகவும் இருந்தது பழைய ஏற்பாட்டுல யாருன்னா தாவீது. உங்களுக்கு தெரியும், தாவீது வந்து ஏபோத் அதை தரித்து ஆசாரியனாகவும் இருப்பாரு, இஸ்ரவேல் ஜனங்களை ஆளுகிற யூதா கோத்திரத்தை ஆளுகிற ராஜாவாகவும் இருப்பாரு. ஸோ இந்த ராஜரீகமும் ஆசாரியத்துவமும் சேர்ந்து யாருக்கு கொடுக்கப்படும்னா கிறிஸ்துவின் வழியில வர்றவங்களுக்கும் கொடுக்கப்படும். அது கிறிஸ்துவுக்கே உரியது. அது வந்து கிறிஸ்துவால மட்டும்தான் கொடுக்கப்பட முடியும். பழைய ஏற்பாடுல நிறைய அழைப்புகள் இருந்துச்சு. நம்ம பார்க்கிறபடி முதல்ல ராஜாக்கள் இருந்தா, நியாயாதிபதிகள் இருந்தாங்க, தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க, ராஜாக்கள் இருந்தாங்க, எல்லாமே நம்ம பார்க்கிறோம். இந்த இரண்டு அழைப்பும் சேர்ந்து, இந்த ரெண்டு அழைப்பின் தன்மையும் இந்த ரெண்டு அழைப்புக்குரிய காரணமும் அடங்கி யார்கிட்ட இருக்குன்னா கிறிஸ்துவ கிட்ட இருந்துச்சு. அதுதான் தேவன் வந்து நம்ம இடத்துலயும் வந்து அதை கொடுக்கிறாரு நம்ம பார்க்கிறோம். ராஜாக்களாகவும் ஆசாரியராகவும் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அது யாரிடத்துல அவர் அன்பு கூர்ந்து யாருடைய பாவத்தை அவர் கழுவினாரோ, ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த சுத்திகரிக்கப்பட்ட அந்த பாத்திரம் தான், கிறிஸ்துவை நேசிக்கிற அந்த பாத்திரம் தான் ராஜாவாகவும் ஆசாரியனாகவும் செயல்பட முடியும். அதனாலதான் தாவீதுக்கு வந்து அந்த ஸ்பெஷாலிட்டியை தேவன் கொடுத்திருந்தாரு. தாவீதின், அதாவது யூத ராஜசிங்கமாய் அவர் அந்த கோத்திரத்துல வரணும், தாவீது அதை ரிஃப்ளெக்ட் பண்றதுனால. அப்ப இந்த ரெண்டு அழைப்பும் என் மேல இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து பொறுப்பற்றவர்களா இருக்க தேவன் நம்ம அழைக்கல. நம்ம மேல ஒரு அதிகமான பொறுப்பு இருக்கு. உலகத்திலே பாருங்களேன், ஒரு தாயா இருந்துட்டோ இல்ல ஒரு தகப்பனா இருந்துட்டோ இல்ல ஒரு வேலையில இருந்துட்டோ நம்ம பொறுப்பற்று இருந்தோம் அப்படின்னா உலகம் நம்மளை பேசும். அதே போல இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்திலையும் கர்த்தருடைய திட்டத்திலையும் நாம் வந்து பொறுப்புள்ளவர்களா இருக்கணும். எனக்கு தேவன் கொடுத்த அழைப்பு என்ன, என்னை தேவன் எதற்காக வைத்திருக்கிறார்? அப்ப நான் வந்து ஒரே நிலையில இருக்க தேவன் என்னை அழைக்கல. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து 10 வருஷமா 10 வகுப்பு படிச்சா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமா? இல்ல. அவன் வந்து வளரணும்னு நினைக்கிறோம், அடுத்தடுத்த நிலைக்கு போகணும்னு நினைக்கிறோம். அப்ப நான் இன்னும் பால் உண்ணுகிறவளா இருக்க தேவன் என்னை அழைக்கல. பவுல் சொல்றாரு, காலத்தை பார்த்தால் போதகரா இருக்க வேண்டிய நீங்கள் வந்து பால் உண்ணுகிறவங்களா இருக்கிறீங்க. ஏன்னா காலம் வந்து அவ்வளவு ஓடுது வேகமா. அப்ப கிறிஸ்துவை பற்றின அந்த உபதேசம், கிறிஸ்துவை பற்றின அந்த காரியம் நம்ம இடத்துல எவ்வளவு அதிகமாய் செயல்படுதுன்றதை நம்ம பார்க்கணும். இன்னும் நம்ம ஆதியில இருந்த மாதிரியே இருக்கிறோம், நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி இல்ல, நம்முடைய ஆவிக்குரிய மனுஷன் வந்து புதுப்பிக்கப்படலை அப்படின்னா நாம் வந்து ஆவிக்குரிய நிலையில செத்தவர்களை போல இருக்கிறோம். ஒரு மனுஷன் வந்து ஆவியில செத்தவனை போல இருந்தான். யாரு? யோவான். ஏன்னா வெளிப்படுத்தின விசேஷத்தை தேவன் அவனுக்கு வெளிப்படுத்துறப்போ அவனால தாங்கிக் கொள்ள முடியல, செத்தவனை போல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அந்த அளவுக்கு தேவன் திருஷ்டாந்தங்களை வெளிப்படுத்தினார், அந்த அளவுக்கு தேவன் சகலத்தையும் வெளிப்படுத்தினார். ஆனா இன்னைக்கு நான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி வளர்ந்திருக்கிறேன், தேவன் எனக்கு கொடுத்த கடமை, தேவன் எனக்கு கொடுத்த பொறுப்பு, அதுல நான் எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறேன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப விசுவாசி அப்படின்ற ஒரு இடத்தை தாண்டி நான் சீஷத்துவத்தை அடையணும், சீஷத்துவத்தை தாண்டி சிநேகிதன் அப்படின்ற ஒரு நிலையை நான் அடையணும். இது வந்து ஒரு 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 பரிமாற்றம் நம்ம சொல்லலாம். நம்ம அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம உயர்ந்து வரணும். அப்ப இந்த 10ஆம் அதிகாரத்தை நீங்க நல்லா தியானிச்சு பாருங்க. அந்த 12 சீஷர்களை தேவன் அழைத்து நீங்க என்ன பண்ணணும்ன்றது சொல்றாரு. அண்ட் இதுல வந்து நம்ம இன்னைக்கு ஒரு சில கிளிம்ஸ் மட்டும் பார்க்கலாம், என்னென்னலாம் ஒரு சீஷத்துவத்தை உருவாக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களை நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அப்போ ஒரு சீஷத்துவனா நான் இருக்கணும், எனக்கு சீஷத்துவம் வேணும்னா முதலாவது நான் அதிகாரத்தை பெற்றவளா இருக்கணும். அதாவது கர்த்தருக்கு முன்பாக நான் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது, கர்த்தருக்கு முன்பாக என்னுடைய அதிகாரத்தை செலுத்தக்கூடாது. ஆனா அந்த உலகத்துல எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த உலகத்தில் உள்ளவைகளோ, இந்த உலகத்தில் இருக்கிற வியாதி, இந்த உலகத்தில் உண்டான பாவம், இந்த உலகத்தில் உண்டான சாபம், இந்த உலகத்தில் உருவான எந்த ஒரு விஷயமும் என்னை மேற்கொள்ளாது. ஏன்னா நான் இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டவள். அந்த அதிகாரம் நமக்கு வேணும். ஒண்ணுமே இல்லை. நீங்க உலகத்தான பாருங்களேன், அடிக்கடி நம்ம சொல்லுவோம், ஒரு எக்ஸ் எம்எல்ஏவா இருக்கலாம், இல்ல ஒரு எக்ஸ் எம்பியா இருக்கலாம், இல்ல ஒரு எக்ஸ் பிஎம் சிஎம்மா கூட இருக்கலாம். ஆனா அவனுடைய மகன் வந்து இன்னும் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருப்பான், எங்க அம்மா எங்க அப்பா எம்எல்ஏ, எங்க அம்மா வந்து எம்பி அப்படின்னு. அவங்க உண்மையிலே ஆட்சியில இருந்திருக்க கூட மாட்டாங்க, ஆளுங்கட்சியா அவங்க இருந்திருக்கவே மாட்டாங்க. ஆனா அவனுக்கு அந்த பவர் இருக்கு. அப்ப அழிந்து போகிற உலகத்தான, இப்ப ஒரு போலீஸ்னா அவங்களுக்கு ஒரு பவர் இருக்கு, ஆர்மினா அவங்களுக்கு ஒரு பவர் இருக்கு, இப்ப டாக்டர்ஸ்னா அவங்களுக்கு ஒரு பவர் இருக்கு. எல்லாருக்குமே அந்த அதிகாரம் கிடையாது. கலெக்டர்னா அவங்களுக்கு ஒரு, எல்லாருமே கிரீனிங் யூஸ் பண்ண முடியாது, எல்லாருமே சைரன் வச்ச கார்ல போக முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு சிலது கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி பரலோகம் எனக்கு பரலோகத்தின் திறவுகோலை கையில கொடுத்திருக்கு. அப்ப நான் எவ்வளவு தூரம் அதிகாரம் உள்ளவளா இருக்கிறேன். இன்னும் நான் வந்து சின்ன பிள்ளை மாதிரி ஆதியில இருந்த மாதிரி நான் வியாதிக்கோ இல்ல வறுமைக்கோ இல்ல பசிக்கோ இல்ல வந்து அவிசுவாசத்திலேயோ இப்படியே நான் இருந்தேன் என்றால் என்னால சீஷத்துவம் அப்படின்ற ஒரு நிலையில என்னால வளர முடியாது. அப்ப முதலாவது நான் புரிஞ்சுக்கணும், தேவன் அதிகாரத்தை என் கையில கொடுத்திருக்கிறார். என்ன சொன்னாரு? சத்ருவுடைய காரியம் முடிஞ்சிருச்சு, நான் தலையை நசுக்கிட்டேன், வால் மட்டும்தான் ஆடிட்டு இருக்கு, அதுவும் நான் கடைசி நாட்கள்ல முடிச்சிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவ்வளவு அதிகாரத்தை தேவன் நம்ம கையில குடுக்கறப்போ சீஷர்கள் ஆண்டவர் சொல்லுவாரு தெரியுமா, இவங்க போய் ஒரு அசுத்தாவிய துரத்துவாங்க. இவங்களால துரத்த முடியாது, வந்து முடியாது அப்படின்னு சொன்னோன்னா இது வந்து உங்க அவிசுவாசத்தினாலதான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாரு. அதுக்கப்புறம் தான் இதுக்கு ஜெபமும் உபவாசமும் வேணும்னு சொல்லுவாரு. அப்ப இன்னைக்கு என்னுடைய அவிசுவாசம் இன்னும் எனக்குள்ள இருந்துட்டு நான் விசுவாசி, நான் இத்தனை வருஷ விசுவாசி, நான் இத்தனை வருஷ கிறிஸ்தவன், நான் இத்தனை வருட காலமா பரம்பரை பரம்பரை கிறிஸ்துவன் சொல்லிக் கொள்வதில் ஒரு அர்த்தமும் இல்லை. அப்போ முதலாவது நான் என்னுடைய விசுவாசத்தின் நிலை, நான் ஒரு விசுவாசி அப்படின்றத தாண்டி நான் ஒரு சீஷத்துவத்தை அடையணும் அப்படின்னா முதலாவது என் கையில தேவன் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சரியான விதத்துல என்னுடைய வாழ்க்கையில எனக்கு இருக்கிற பாவமோ சாபமோ வியாதியோ கஷ்டமோ என்னால கடிந்து பேசி அதை அமர்த்த முடியும். நான் அடிக்கடி சொல்லுவேன், பழைய ஏற்பாட்டுல எரிகோல அமைதியா இருந்தாதான் வெற்றி, புதிய ஏற்பாட்டு எரிகோல பர்த்திமேயு மாதிரி இன்னும் அதிக சத்தமாய் தாவீதின் குமாரனேன்னு கூப்பிட்டாதான் வெற்றி. அப்ப அந்த வாயின் அந்த நாவின் அதிகாரத்தை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த அதிகாரம் உடையவர்களா நம்ம முதலாவது இருக்க வேண்டும். என்ன ஆனாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் வந்தா என்ன, எவ்வளவு என்னை படைத்த தேவனுக்கு தெரியாதா என்னை எப்படி நடத்தி வரணும்னு? அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? என் வாயிலிருந்து நான் அதை சொல்லணும், நான் அறிக்கையிடணும். எப்படி ஒரு வில் வீரனுடைய ஒரு தகப்பன் தான் மகனை வில் வித்தையில பழக்கிறப்போ அவனுக்கு அவ்வளவு ஆசை இருக்கும், அவன் வந்து தனியா போராடணும், தனியா வேட்டையாடணும்னு. அதே போல தேவன் என் மேல பிரியம் கொண்டிருக்கிறாரு. என் மக எப்படி நான் உலகத்துல அதிகாரம் உடையவளா இருந்தேனோ சொல்றாங்க இயேசு கிறிஸ்துவோடைய செய்கையை பார்த்து, யாரோ இவரோ பேயும் பிசாசும் இவருக்கு கீழ்ப்படியுது, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படியுதுன்னாங்களே, அதே மாதிரி அடுத்த அப்போஸ்தலர் செஞ்சாங்க. இங்க பாருங்களேன், இயேசு கிறிஸ்து என்ன பேட்டர்ன் பண்ணாரோ அதே மாதிரிதான் சீஷர்கள் பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து ஒரு 3 பேரை உயிர்த்தெழ செய்தாரு. யாரு? நாயின் ஒரு விதவை, என் மகன் லாசரு, அதுக்கப்புறம் எவிரு மகள், இவங்களை. அதே மாதிரி பேதுருவும் பாத்தீங்கன்னா உயிர்த்தெழ செய்வாரு. பவுல் வந்து ஐத்திகு நிறைய பேர் உயிர்த்தெழ செஞ்சிருப்பாரு. அப்ப அதே மாதிரி அவருடைய காரியம் பட்டு எப்படி சொஸ்தமானாங்களோ அதே மாதிரி பேதுருடைய நிழல் பட்டு நிறைய பேர் சொஸ்தமானாங்கன்னு வசனம் இருக்கு. பவுலுடைய பெல்ட் அதெல்லாம் பட்டு சொஸ்தமானாங்கன்னு இருக்கு. அப்ப அந்த அதிகாரத்தை அவங்க எப்படி பெற்றுக்கொள்ளுறாங்க பாருங்களேன். அப்ப முதலாவது நான் அதிகாரம் உடையவளா இருக்கணும். முதலாவது என் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம், நஷ்டம், பாவம், சாபம், வியாதி எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதை நான் பேசி ஜெயிக்கிறவளா இருக்கணும். அப்பனா என்னால மத்தவங்களுக்காகவும் ஜெபிக்க முடியும். சோ முதலாவது அதிகாரத்துவத்தை நம்ம பற்றி கொள்ளணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா 7வது வசனத்துல சொல்றாரு, நீங்க போகையில் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். இப்ப நான் ஒரு சீஷத்துவத்தின் நிலையை நான் அடைகிறேன்னா என்னுடைய பிரசங்கம் எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, உலகத்தின் காரியம், உலகத்தின் ஆசீர்வாதம் இதெல்லாம் தனி. வேதம் சொன்னபடி அவர் தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே ஒப்பு கொடுத்தார்னா மற்ற இவைகளெல்லாம் உமக்கு அருளாதிருப்பது எப்படி நம்ம வாசிக்கிறோம். அப்ப எனக்கு உலகத்துல தேவையான உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது எல்லாவற்றையும் தேவன் எனக்கு தந்துருவாரு. அவருக்கு தெரியும் நான் என்ன படிப்பு படிக்கணும், நான் என்ன வேலை பார்க்கணும், எனக்கு எவ்வளவு சம்பாத்தியம் இருக்கணும், எனக்கு வீடு இருக்கணுமா இருக்கக்கூடாதா, எல்லாம் தேவனுக்கு தெரியும். இப்ப எனக்கு அது முக்கியம் கிடையாது. அப்ப முதலாவது நான் சீஷத்துவத்தின் நிலையை நான் அடையணும்னா ஃபர்ஸ்ட் எனக்கு அதிகாரம் வேணும், அதிகாரத்தை நான் புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது நான் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி எலியா வரணுன்றது இருக்கு. அதனாலதான் யோவான் வந்து வந்தாரு, யோவான் ஸ்நானகன் வந்து வந்தாரு. அவருடைய காரியம் எப்படி தெரியுமா இருக்கு? வழியை ஆயத்தம் பண்ண வந்தாருன்னு தான் இருக்கும். பரலோகராஜ்யம் சமீபத்து இருக்குதுன்னு சொல்லி மத்தேயு 3ல வாசிக்கிறோம். வழியை ஆயத்தம் பண்ணுவார். இன்னைக்கு வழியை ஆயத்தம் பண்ற வேலை தான் என் வேலை. அப்ப நான் இன்னைக்கு உலகத்தான் மாதிரி ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பாரு, நீங்க அது கொடுத்தா இது கொடுப்பாரு, அது அல்ல. பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு, கடைசி காலம் பார்க்கிறோம். வருஷ வருஷம் நிலச்சரிவு வருது, வருஷ வருஷம் பூகம்பம் வருது. இதெல்லாம் எதற்கு அடையாளம்? கடைசி நாட்கள்ல யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகள் எல்லாத்தையும் நீங்க கேட்பீங்க, ஆனாலும் முடிவு வராதுன்றாரு. அப்ப எல்லாமே கொடுக்கப்பட்டதுதான். இது நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம ஜெபத்துலதான் நிற்கணுமே அல்லாமல் வேற எதுவுமே இல்லை. அப்ப பரலோக ராஜ்யம் சமீபம், இதை புரிஞ்சு கொள்ளணுமே. நோவா அதுதானே பண்ணாரு. நோவா வந்து பேழையை கட்டினாரு, கிட்டத்தட்ட 100 வருஷம் கட்டினாருன்ற மாதிரி நம்ம பார்க்கிறோம். 100 வருஷமா அந்த மனுஷன் நீதியை பிரசங்கித்தானா, மழை வரப்போகுதுடா, அழிய போகுது, அழிய, இவங்களுக்கு தெரியல. ஏன்னா மழைனா இப்ப என்னன்னே தெரியாது. நோவாவின் நாட்கள்ல தான் ஃபர்ஸ்ட் மேல இருந்து தண்ணி விழுகிறதே அவங்க பாக்குறாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம சொல்றோம், பரலோகம் வரப்போகுது, கர்த்தர் மறுபடியும் வரப்போறாரு, மொத மாதிரி பாலகனாலாம் வரமாட்டாரு, அவர் ராஜாதி ராஜாவா வரப்போறாரு, எங்களெல்லாம் எடுத்துக்கொள்ள போறாருன்னா சிரிக்க தான் செய்வாங்க. ஆனாலும் கூட பரலோகராஜ்யம் வருது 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 வருது, சமீபமா இருக்குதுன்னு சொல்றதுதான் என்னுடைய பிரசங்கமாக இருக்க வேண்டும். நீங்க வந்துட்டு பவுல் வந்து தீமோத்தேயுக்கு தீத்துக்கு எழுதின லெட்டர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஆழமா வாசிச்சு பாருங்க. ஒரு ஊழியம் பண்ணுறவன் எப்படி இருக்கணும், என்ன அவன் பிரசங்கம் பண்ணணும், எல்லாமே கொடுத்துருக்கோம் அந்த அந்த அதிகாரங்கள்ல. அப்போ முதலாவது நான் அதிகாரம் உடையவளா இருக்க வேண்டும் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம். ரெண்டாவது வந்துட்டு நான் வந்து பரலோக ராஜ்யத்தை பற்றியே நான் பிரசங்கம் பண்ணுகிறவளா இருக்கணும். பூலோகத்தில் உள்ளது அது எதுவுமே எனக்கு நாட்டம் அல்ல. ஃபர்ஸ்ட் நம்ம வரலாம். ஏன்னா வசனம் சொல்லுது, அவரே வராந்தத்துல நம்ம நயங்காட்டி தான் இழுத்தாருன்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை சொல்றாரு. முதல்ல நம்ம ஒருவேளை யாராவது கஷ்டமா இருந்தா நம்ம சொல்லலாம், நீங்க வாங்க, வியாதி மாறும், உங்க பண கஷ்டம் மாறும் சொல்லலாம். ஆனா அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அவனை பரலோகன் ராஜ்யத்திற்கு ஏற்றதாய் மாற்றுவதே நம்மேல் விழுந்த கடமை. சோ அதிகாரம் உடையவர்களா இருக்க வேண்டும். ரெண்டாவது பரலோக ராஜ்யத்தை பற்றியே நம்ம பிரசங்கம் இருக்க வேண்டும். மூன்றாவது சொல்றாரு, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன், ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள். இது ரொம்ப ரொம்ப நம்முடைய வாழ்க்கையில முக்கியம். ஏன்னா சத்ரு வந்து கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் நம்ம வாசிக்கிறோம். அதே மாதிரி சில நேரங்கள்ல நம்ம புறாவை போல கபடற்றவர்களா இருக்கணும், சில நேரத்துல வினா உள்ளவர்களா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப சத்தியத்துக்கு விரோதமா யாரா எழும்பி வராங்க, ஏன்னா நம்ம வாசிக்கிறோம் கடைசி நாட்கள்ல சத்தியத்தை புரட்டும் காலம் வரும் நம்ம வாசிக்கிறோம். பொய்யர் வந்து எழும்புவாங்கன்னு வாசிக்கிறோம். சாப்பிடக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, தொடக்கூடாது, தீண்டக்கூடாது, இப்படியெல்லாம் வந்து சொல்றவங்க கிறிஸ்தவர்கள் இப்ப எழும்பி இருக்கிறாங்க. ரிச்சுவலான விஷயம் எதுவுமே செல்லுபடாது. ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நான் சில நேரங்கள்ல சர்ப்பத்தை போல வினா உள்ளவளா இருக்கணும், சில நேரம், ஏன்னா சர்ப்பம் வந்து தந்திரம் உள்ளது அங்க. ஆனா சில நேரங்கள்ல நான் புறாவை போல கபடற்றவளா இருக்கணும். ஏன்னா நான் பகுத்தறிகிற எனக்கு காரியம் வேணும். இயேசு கிறிஸ்துவோட ஊழியம் பாருங்களேன், அவரை வந்து வார்த்தையினால பிடிக்க வந்த எல்லார்கிட்டையும் அவர் கரெக்டா சொல்லிட்டே போவாரு. இந்த வேத பாரகரு, பரிசேயரு, அப்புறம் இவங்கெல்லாம் வந்துட்டு அவரை வந்து வில பண்ணணும், அவரை எப்படியாவது அகப்படுத்தணும்னு சொல்லி கேள்வியா கேட்பாங்க. நியாயப்பிரமாணத்துல மோசே அப்படி சொல்லியிருக்கானே, நீங்க எப்படி சொல்லியிருக்கிறீங்க, உங்க சிஷ்யர்கள் ஏன் கை கழுவாம சாப்பிடுறாங்க, ஏன் ஓய்வு நாள் நீங்க சுகமாக்குறீங்க? அந்த எல்லா காரியத்திற்கும் இவர் வந்து வினாவுள்ளவராய் இவர்களுக்கு பதிலளித்தார். ஆனா பாவிகளோ இல்ல வியாதிஸ்தர்களோ இல்ல முடியாதவர்களோ அவர்களுக்கு கபடற்ற புறாவை போல அவர் இருந்தார் நம்ம பார்க்கிறோம். அந்த ஒரு தன்மை நமக்கு வேணும். அது ஆண்டவர் தான் நம்ம கேட்கணும், ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு பண்பு எனக்கு கொடுங்க. ஏன்னா இதெல்லாம் நான் என்னைக்கு பழகுறேனோ, இதெல்லாம் நான் என்னைக்கு வந்து உள்ள வரேனோ, அப்பதான் நான் சீஷத்துவத்தின் நிலையை அடைய முடியும். சும்மா வந்த மாதிரியே உலகத்தானே சொல்றான், பிறந்த மாதிரியே மறிக்க கூடாது. ஒரு ஃபேமஸான ஒரு ப்ராவர்ப் கோட் இருக்கும், நான் ஏழையா பிறக்கிறது என்னுடைய தப்பு இல்ல, ஆனா நான் ஏழையாவே மறிக்கிறது என்னுடைய தப்புன்னு சொல்லி ஏதோ இருக்கும், அழகா இருக்கும் இங்கிலீஷ்ல அது. அந்த மாதிரி நான் வந்து ஒருவேளை ஒன்றும் அறியாதவளா இருந்திருக்கலாம். நான் ஆரம்பத்திலேயே எப்படி இருந்தேனோ அதே போலதான் நான் மறிக்கும் தருவாயிலையும் கிறிஸ்தவத்துல இருப்பேனா அது அர்த்தம் இல்லையே. சீஷர்கள் அப்படியா இருந்தாங்க? 3.5 வருஷம் சீஷர்கள் நம்மளை போலதான் இருந்தாங்க. என்ன எது மொத இடம், என்ன குடுப்பீங்க, நான் வந்தா நீங்க என்ன செய்வீங்க, இப்படியே தான் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நீ எங்க ரெண்டாவது வலது பக்கத்துல உட்காருவியா, நீ இடது பக்கத்துல உட்காருவியா, எல்லாம் இருந்துச்சு அவங்களுக்கு. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ஒரு ஜென்ம சுவாபங்கள் எல்லாமே அவங்ககிட்ட இருந்துச்சு. ஆனா என்னைக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றாங்களோ அவங்களுடைய போக்கஸே மாறிடுச்சு. அவங்களுடைய ஊழியம், அவங்க செஞ்சது, அதுலயும் நிறைய பிள்ளைகள்லாம் வரப்போ தங்களை திருத்தி கொண்டார்கள், பேர் பெற்றார்கள், அந்த சிங்காசனத்தை பெற்றாங்க. அதுதான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு நோக்கமா இருக்கணும். சும்மா நான் ஆண்டவரை எப்படி ஆரம்பத்துல ஏற்றுக்கொண்டேனோ, எப்படி துதிக்கிறேனோ, எப்படி ஜெபிக்கிறேனோ அதே மாதிரி இருப்பது அல்ல. நான் வளர வேண்டும். சோ அதிகாரத்தை உடையவளா நான் இருக்க வேண்டும். ரெண்டாவது, பரலோக ராஜ்யத்தை பற்றியே என்னுடைய பிரசங்கம் இருக்க வேண்டும். மூன்றாவது, சில நேரங்கள் நான் சர்ப்பத்தை போல வினாவுள்ளவளாகவும் சில நேரங்கள்ல புறாவை போல கபடற்றவளாகவும் இருக்க வேண்டும். நாலாவது என்ன சொல்றாரு, 20வது வசனம், பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிடத்தில் பேசுறார். இன்னைக்கு அநேக நேரங்கள் நம்மை தேவன் அனுப்புவார். இப்ப அப்போஸ்தலருடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா கரெக்டா ஆண்டவரை பிடிக்காதுன்னு சொல்ற கூட்டத்திலேயே அனுப்புனாரு. நீங்க அப்போஸ்தலர்லாம் வாசிச்சீங்கன்னா பேதுருவை ஜெயில போடுவாங்க, பவுல ஜெயில போடுவாங்க. அவர் ஏன் நீங்க அவரை தான் நாங்க சிலுவையில அறைஞ்சிட்டோம்ல, ஏன் சிலுவையில அறைஞ்சவரை பத்தி பேசுறீங்க, அவர்லாம் உயிர்த்தெழல, உயிர்த்தெழுதலே கிடையாதுன்னு சொல்லி அப்போஸ் பண்ணி பேசுறவங்க கிட்டதான் அவங்களை அனுப்புவாரு. அதே போல ஒருவேளை நம்மளுடைய குடும்பத்துல தேவன் நம்மை அனுப்பலாம். நம்ம புறஜாதியாரா இருக்கலாம், தேவனை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் மத்தியில் நம்மை அனுப்பலாம். சில பேர் தேவனை உலகத்திற்காக ஏற்றுக்கொள்ளலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையை கொடுப்பதற்காக நம்மை அனுப்பலாம். அந்த நேரத்துல நான் என்ன பேசணும் அப்படின்ற ஞானத்தை தேவன் எனக்கு கொடுப்பார். யார் மூலமா? பரிசுத்த ஆவியானவர் மூலமா. நீங்க பவுலுடைய சரித்திரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, எனக்கு கிளியரா தெரியல, நான் வந்து அப்ராக்சிமேட்டா தான் சொல்றேன். மார்ஸ் மேடையா எங்கன்னு தெரியல, ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா இவர் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணி போய் பேசுவாரு பயங்கரமா, அது இது இதுன்னு. அங்க கடைசியா ஜனங்களை அவரை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க, ரொம்ப கம்மி தான் அவரை துரத்தி விட்டுருவாங்க. அதுக்கு இடத்துல ஒரு இடத்துல அவர் சொல்லுவாரு, நான் வந்து என்னுடைய சுய காரியத்துல பேசுறது அல்லன்னு சொல்லி ஒரு இடத்துல கிறிஸ்து தனக்கு எப்படி வெளிப்படுத்தினாரோ, அவர் தமஸ்கு வீதியில வரப்ப அவர் விழுவாரு, வெளிச்சம் வரும்ல, அதை மட்டும் சொல்லுவாரு. அந்த இடத்துல நீங்க வசனம் பாத்தீங்கன்னா அத்தனை பேர் அவர் ஏற்றுக்கொண்டாங்கன்னு இருக்கும். அப்ப இன்னைக்கு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்றேன், எனக்கு எவ்வளவு வசனம் தெரியும், நான் பிரசங்கம் பண்றேன்னா அது முக்கியம் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் என் கூட இருந்துட்டு ஏற்ற சமயத்துல ஒரு வசனம் இருக்குல்ல நீதிமொழிகள்ல, ஏற்ற சமயத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி யாருக்கிட்ட இந்த வார்த்தையை பேசினா அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்வாங்க, யாருக்கிட்ட இப்படி சொன்னா அவங்களுடைய மனம் மாறுன்றத பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள கொடுப்பாரு. நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதுக்காக நான் ஆயத்தமாகாம சபைக்கு போக முடியாது, நான் ஆயத்தமாகாம கர்த்தருடைய வார்த்தையை பேச முடியாது, நான் ஆயத்தமாகாம என்னை பரிசுத்தப்படுத்தாம நான் ஆராதனை செய்ய முடியாது. அதெல்லாம் எனக்கு தேவை. ஆனா என்னுடைய சுய ஞானத்தினாலேயோ என்னுடைய சுய முயற்சியினாலேயோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்னாலேயோ நான் பிரசங்கம் பண்ண முடியாது. கர்த்தர் எனக்கு கொடுப்பாரு. எங்க எப்படி பேசணும், எவர்களிடத்துல எப்படி பேசினா மாறுவாங்க அப்படின்றது கர்த்தருக்கு தெரியும். அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு பேசுவதுதான் சீஷத்துவத்தின் அடுத்த நிலை. அதை வந்து நம்ம அடைகிறவர்களா இருக்கணும். சோ முதல்ல அதிகாரத்தை உடையவர்களா இருக்கணும். ரெண்டாவது வந்துட்டு பரலோக ராஜ்யமே என்னுடைய பிரசங்கமாக இருக்கணும். மூன்றாவது வந்து சில நேரம் சர்ப்பத்தை போல வினா உள்ளவளாயும் புறாவை போல கபடற்றவளாயும் நான் இருக்கணும். நான்காவது வந்து பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளிருந்து பேச நான் இடம் கொடுக்கிறவளா இருக்கணும். ஓகே, அஞ்சாவது என்ன சொல்றாருன்னா, என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். அதாவது ரட்சிப்பு வந்து கிறிஸ்து கொடுத்துட்டாரு. எப்போ சிலுவை மரணத்தை அவர் சந்திச்சு உலகத்திற்கு வந்து அப்பயே கொடுத்துட்டாரு. ஆனா அந்த ரட்சிப்பை காத்து கொள்ளணும்ல. இப்ப சிம்பிளா சொல்லலாம், இப்ப நோவாவும் நோவாவுடைய குடும்பத்தாரும் பேழைக்குள்ள சேர்க்கப்பட்டாங்க, 8 பேரு. அது ஒரு ஃபர்ஸ்ட் ரட்சிப்பு, ஒரு ஃபர்ஸ்ட் சால்வேஷன். ஆனா பேழையில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் காம் சபிக்கப்பட்டு போனான். அப்ப அதுல கைவிடப்பட்ட ஒரு நிலை. அதே மாதிரி இதே நோவா வந்து எரேமியாலையா எசேக்கியாலையான்னு தெரியல, நோவா மட்டும்தான் நீதிமானா இருந்தான்னு ஒரு வார்த்தை வரும். அப்ப நான் உலகத்துல ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டுட்டேன், என்னை மீட்டுட்டாரு, அது ஓகே. ஆனா நான் முடிவு பரியந்தும் அவரை இறுக்கமாய் பிடித்து கொண்டால் மட்டுமே கடைசி வரைக்கும் நான் ரட்சிக்கப்படுவேன். அதாவது பரலோக ராஜ்யத்தை நான் சுதந்திரிப்பேன். அதுக்கு என்னை எல்லாரும் பகைப்பாங்க, உலகம் என்னை பகைக்கும். அவர் சொல்றாரு, உலகம் உங்களை பகைத்தால் நீங்கள் ஆச்சரியப்படாதிருங்கன்றாரு. ஏன்னா நான் கர்த்தருக்குள்ள இருக்கிறப்போ உலகத்துக்கு என்ன பிடிக்காது, நான் ஸ்டபனா இருப்பேன், நான் வந்து மாம்சத்துக்கு இடம் கொடுக்க மாட்டேன், நியாயப்பிரமாணத்தை நான் கீழ்ப்படிய மாட்டேன். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதை நான் கிறிஸ்துவுக்குன்னு நான் வாழ்கிறப்போ ஒருவேளை உலகம் என்னை பகைக்கலாம், உலகம் என்னை வெறுக்கலாம். இப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய நிலைமை அதுதானே. அவர் வந்து பிதாவை வெளிப்படுத்த தான் வந்தார். ஆனா இவங்க ஒரு ரிச்சுவல்ல வச்சிருந்தாங்க, பிதானா இப்படிதான் இருக்கணும், மேசியா பிறக்கணும்னா அவர் அரண்மனையில தான் பிறக்கணும், மாட்டுத் தொழுவத்துல பிறக்க மாட்டாரு, இப்படி இருக்க மாட்டாருன்னு இவங்க ஒரு ரூல்ஸ் வச்சு ஃபாலோ பண்ணி அந்த ஆங்கிள் கிறிஸ்துவ பார்த்ததுனாலதான் அவர் மேசியான்றது இவங்களுக்கு கடைசி வரை தெரியாம போச்சு, கண் குருட்டாட்டம் உள்ளதா ஆயிருச்சு. அப்ப அந்தபடி நான் இல்ல, நான் வந்து இந்த இடத்துல இறுதி வரைக்கும் முடிவு பரியந்தமும் நான் வந்து ரட்சிப்பை காத்து கொள்ளுகிறவளா இருக்குவேன். என்னை எத்தனை பேர் பகைச்சாலும் சரி, நேத்து பார்த்தோம்ல, பவுல் சொல்றப்ப ஒருத்தரும் துணையா இருக்கல, கர்த்தரோ துணையாய் நின்றார். இப்ப இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, ஆண்டவரே என் வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, என் ஆவிக்குரிய வாழ்க்கையில எத்தனை போராட்டங்கள், எத்தனை கஷ்டங்கள், அவர் சொல்றாருல, துன்பமோ பசியோ வியாகுலமோ நிர்வாணமோ பட்டயமோ மோசமோ எது வந்தாலும் சரி, அந்த அன்பை விட்டு என்னை பிரிக்காதுன்ற ஒரு நிச்சயம் நமக்கு வேணும். ஏன்னா இன்னைக்கு அநேகர் பாத்தீங்கன்னா ஊழியத்துக்கு வந்துட்டு பின்வாங்கி போறவங்க இருக்கிறாங்க. நம்ம ஊழியர்களை பத்தி பேச வேண்டாம், நம்மளே நம்மளுடைய காரியத்திலே பார்க்கிறோம். மறுதளித்து போனவர்கள் எத்தனையோ பேரு. நிறைய பேர் பிள்ளையோட திருமணத்துல நான் எனக்கு பார்த்த வரைக்குமே அவங்க நல்லா ரட்சிக்கப்பட்டு வந்திருப்பாங்க. பிள்ளையோட திருமணத்துல புறஜாதியார்ல திருமணம் பண்ணி தவிக்கிறவங்க எத்தனையோ பேரு, ஒரு பிசினஸ்ல மாட்டிக்கொண்டவங்க எத்தனையோ பேரு. இந்த மாதிரி நான் பின்வாங்கி போயிடாதபடிக்கு நிலைத்திருக்கணும். சீஷத்துவத்துல அது ரொம்ப முக்கியம். ஒரு விசுவாசியா இருந்து நான் பின்வாங்கி போயிட்டா கூட ஓகே, ஓகேனா தவறுதான், ஆனா ஏதோ ஒரு அளவுல கன்சிடர் பண்ணிக்கலாம். ஆனா நான் ஊழியத்துல கால் வச்சு கலப்பையில கைய வச்சதுக்கு அப்புறம் நான் பின்வாங்கி போறவளா இருந்தால் அது என்னுடைய ஆத்துமாக்கே அது ஒரு கேடுள்ளதா இருக்கும். எனவே முடிவு பரியந்த நிலை நான் பிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறேன், என்னை நிச்சயமா பகைப்பான், எனக்கு உபத்திரவம் உண்டு, எனக்கு வனாந்திரம் உண்டு, எனக்கு சிறைச்சாலையின் அனுபவம் உண்டு, ஆனாலும் நான் இருப்பேன். அவங்க சொன்னாங்களே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ, எங்கள் தேவன் எங்களை தப்பு வச்சாலும் தப்பு வைக்க போனாட்டாலும் பரவாயில்ல, நாங்க அவர் தான் ஆராதிப்போம் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்டபன் நமக்கு வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா 27ல சொல்றாரு, நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறது நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள், காதிலே கேட்கிறது நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள். அப்ப கிறிஸ்துவை பிரசித்தம் பண்றதா நம்முடைய வேலை. எப்படினாலும் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து உலகமே என்ன சொல்லுதுன்னா, மீடியா வந்து எல்லாரையும் கெடுக்குது, social media, Facebook, Instagram, Twitter, அது இதுன்னு வந்து கெடுக்குது. என்ன கெடுத்தாலும் சரி, அது ஒரு சோர்ஸ் இருக்கா, அதன் மூலியமா நான் கிறிஸ்துவை வந்து பிரதிபலிப்பேன். ஏதாவது ஒரு காரியத்துல. அந்த காலத்துல ட்ராக் கொடுப்பாங்க, ட்ராக் கொடுத்து இயேசு உங்களை நேசிக்கிறாரு, இயேசு உங்களை விடுவிக்கிறான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த சூழ்நிலை இல்லை நமக்கு. அப்ப எதன் மூலியமா இப்ப என்னென்னமோலாம் ஸ்டேட்டஸ் வைக்கிறான் மனுஷன், எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அப்ப எப்படினாலும் என்னால கிறிஸ்துவை பிரசித்தப்படுத்த முடியும். ஏன்னா இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு என்னால வெளிச்சத்தை கொண்டு வர முடியும். வெளிச்சம் வரப்ப வெளிச்சம் வருதுன்னு நம்ம சொல்ல தேவையில்லைங்க. இருளா இருக்கிற இடத்துல வெளிச்சம் வந்தா எல்லாருக்குமே புரிஞ்சிடும் அது வெளிச்சம்னு. அது மாதிரிதான் சத்தியம். நீங்க இருள் இருக்கிற இடத்துல சத்தியத்தை கொண்டு போங்க, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஏங்க இதுதாங்க வெளிச்சம், நீங்க இருள் இருக்கிறீங்கன்னு சொல்லணும் கூட அவசியம் கிடையாது. இந்த வெளிச்சம் போறப்ப இருள் இருக்கிற ஜனங்கள் நிச்சயமாய் வெளிச்சத்தை காண்பார்கள். கிறிஸ்துவர் ஊழியத்துக்கு வரப்ப அந்த வசனம் தான் அவருக்கு சொல்லப்பட்டது, இருள் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசனம் சொல்லும்படி நடந்ததுன்னு சொல்லி. சோ அதை கொண்டு போகிறவர்களா நம்ம இருக்க வேண்டும். அடுத்து ஒண்ணே ஒண்ணு சொல்றாரு, பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களா இருக்கிறீர்கள். நான் வந்து கிறிஸ்து என்னை உலக தோற்றத்திற்கு முன்னே முன்குறிச்சதுக்கே நான் விசேஷமானவள்.
தாயின் கருவில் உருவாகும் முன்னே என்னை தெரிந்து கொண்டதுக்கே நான் ரொம்ப ஸ்பெஷலானவ. அதுக்கப்புறம் நான் உலகத்துல இருந்து புரண்டு எல்லாம் பண்ணி ஆனாலும் தேவன் என்னை நான் விடவே மாட்டேன், என் மகளை என் மகனன்னு சொல்லி இழுத்து கொண்டு வந்ததே ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. இதெல்லாத்தையும் தாண்டி நான் அவருக்காக வேலை செய்யறப்போ, அவருடைய ஊழியத்திற்காக நான் நிற்கிறப்போ, அவருடைய ராஜ்யத்திற்காக நிற்கிறப்போ, எல்லாரையும் பார்க்கிலும் அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் சொல்றாரு. எவ்வளவு தூரம் நம்மளை விசேஷித்தவர்களா வைக்கிறாரு சீஷர்கள்னா, உங்க சொல்படி ஒருத்தவன் கேட்கலன்னா அதை நான் மதிக்க மாட்டேன். உங்களை வந்து தூஷிச்சுட்டான், உங்களை வந்து அவன் அனுமதிக்கலைன்னா அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்னு சொல்றாரு. ஏன்னா உங்களை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், உங்களை ஏற்றுக்கொள்ளாதவனோ என்னை ஏற்றுக்கொள்ளாதிருக்கிறான்னு சொல்றாரு. அப்ப அவ்வளோ தூரம் நம்ம விசேஷித்தவர்கள். இந்த ஒரு காரியத்திற்காகவே நம்ம அர்ப்பணிக்கணும். ஆண்டவரே, நான் மேலோட்டமாய் வாழ்ந்த வாழ்க்கை போதும், நான் மிதந்து கொண்டு வாழ்ந்த வாழ்க்கை போதும். நான் அடிக்கடி சொல்லுவேன், செத்ததுதான் தண்ணியில மிதக்கும், உயிருள்ளதோ ஆழமாய் போகுமா. அப்ப ஆழமாய் சென்று பரலோகத்தின் பொக்கிஷங்களை திறந்து எடுத்து நானும் அதை உண்ணு பிறருக்கும் கொடுக்கிறவர்களாய் இருக்க தேவன் நம்மை அழைக்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்ற, ஆண்டவரே அதிகாரத்தை எனக்கு கற்றுக் கொடுங்க, பரலோக ராஜ்யமே என்னுடைய பிரசங்கமா இருக்க கடவுது. நான் சில நேரம் சர்ப்பத்தை போலவும் சில நேரம் புறாவை போல இருக்க எனக்கு ஞானத்தை தாங்க. நீங்க பேசுறதுக்கு நான் அனுமதி கொடுக்க எனக்கு உதவி செய்யுங்க. என் உலகம் என்னை பகைச்சாலும் நான் கடைசி வரையும் உமக்காக நிற்கணும். தேமா வந்து இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசைப்பட்டு போனான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி அப்படி நான் போகாதபடிக்கு கடைசி வரை உம்மை பற்றி கொள்கிறவளா நான் இருக்கணும். இறுதியாக வெளிச்சத்துல இருள்ல இருக்கிறவங்களுக்கு நான் வெளிச்சத்தை கொண்டு போகிறவளா இருக்கணும். இதெல்லாம் செய்யறப்போ நான் விசேஷம் உள்ளவளா இருக்கிறேன். என்ன ஆனாலும் சரி, என்னுடைய நேசம் சிலுவை எடுத்துக்கொண்டு சுமக்கிறவளா நான் இருக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி அந்த ஒரு அடுத்த சீஷத்துவத்தின் நிலைக்கு என்னை உருவாக்குங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணிப்போம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென்.